கூறு வாழ்க வணக்கம் அனைத்து ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் இயக்கே குரு சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள் பொதுவாகவே வாழ்க்கையில் நம்ம எல்லாருக்கும் வந்து மாற்றங்கள் அதாவது நம்ம வாழ்க்கையில ஒரு தொழில் தொடங்குறதா இருந்தாலும் சரி ஒரு முன்னேற்றத்துக்கு ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறதா இருந்தாலும் சரி இல்லை ஒரு சுபமுகூர்த்தம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் அதே போல் ஒரு குழந்தை பாக்கி இல்லைங்க சாமின்னு சொல்கிறவங்க அதே போல் புதுசாக வீடு கட்ட முடியுமா ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன் முடியலைங்கிறவங்களுக்கும் சரி இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து அன்றாட மனிதர்கள் வந்து சந்திக்கிறாங்க ஸோ அவங்களுக்கு வந்து எப்போ வழிபறக்கும் அதே போல் இந்த பன்னெண்டு ராசி கிரகங்களும் எப்போ வந்து சேர்ந்து அவங்களுக்கு பலன நன்மையான பலன் செய்ய போகுதுங்கிறத நம்ம பார்க்க போறோம் அது குறிப்பாக தை மாதம் நம்ம பார்க்க போகிறோம் ஏன்னா தை புறந்தான் வழிபடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ தை மாதத்துல எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த காரியங்கள் செய்யலாம் எந்த தடைப்பட்ட விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில வந்து ஒரு ஒற்றுமை இல்லை உருநிலை வந்து ஒரு வீட்டிலே குடும்பத்தில் பிரச்சனை பண கஷ்டம் ஒரு வேலை கிடைக்குமா நிரந்தரமான ஒரு வேலை ஒரு அல்லது ஒரு பதவி உயர்வு இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம கிடைக்குமான்னு இயங்கிக்கிட்டு இருப்போம் சோ அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம தை மாதம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுபமான நிகழ்ச்சி சுபமான ஒரு அனுகூலமான ஒரு மாதமாக இருக்க போகுது பன்னெண்டு ராசிக்குமே சரி சோ அந்த வகையில் நம்ம இன்னைக்கு வந்து தை மாதத்துக்குரிய பலன்கள் பார்க்குறோம் ஏன்னா இந்த தை மாதங்கிறது தமிழ்த்துக்கினால உழவத்துனால கொண்டாடுறோம் சோ எல்லாருக்குமே இந்த தை மாத உழவத்துன வாழ்த்துக்களை பெஸ்ட்டு சொல்லிக்கிறேன் அதே போல் இந்த தை மாதத்தில் முக்கியமாக நம்ம கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்லேயும் த எதிர்பார்த்தக்கூடிய மாதம் தை மாதம் ஏன்னா நம்ம ஒரு சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி ஒரு புதிய தொழிலாக இருந்தாலும் சரி ஏதோ நம்ம நல்லது நடக்குமா நடக்காத இயங்கிக்கிட்டு இருக்கவங்களுக்கு வந்து இந்த தை மாதம் கை கொடுக்கும் அது எல்லா ராசிக்குமே இந்த தை மாதம் அனுகூலமான படங்களை செய்ய போகுது அதே போல் இந்த தை மாதம் சிறப்புகள் இருக்குது முக்கியமாக இந்த தைப்பூசம் வருது அதாவது பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு தான் இந்த தைப்பூசம் வருது தை மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது ஸோ அனைத்து ராசினருமே சரி இந்த தைப்பூசத்துக்கு வந்து ஒரு தடவையாச்சும் இந்த முருகப்பெருமானம் சிலவங்க பழனிக்கு தான் போகணும் திருப்பரங்குன்றம் போகணும் திருச்செந்தூர் போகணும் அப்படின்னு நினைப்பீங்க அதெல்லாம் இல்லை உங்களுக்கு அருகில் இருக்க எந்த ஒரு முருக கோயிலாக இருந்தாலும் சரி போயிட்டு நீங்கள் வழிபாடு செய்வது நல்லது ஆனால் தைப்பூசத்துக்கு அவருடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அதே போல் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு முருகத்தளம் இருக்கு இருந்தாலும் மேக்சிமம் போக முடியாதே நான் அந்த பன்னெண்டு ராசி சொல்லையில் சொல்கிறேன் அப்படி போக முடியாதவங்க கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய முருகங்களுக்காச்சும் கண்டிப்பாக போயிட்டு வரணும் போயிட்டு உட்காந்து அமர்ந்து சாமி கும்பிட்டுட்டு முடிஞ்சதை செஞ்சுட்டு வாங்க ஒரு அர்ச்சனையோ இல்லை வாங்கி போட்டு வாங்க அது மிக சிறப்பாக இருக்கும் எதுவுமே வந்து தை மாதம் வரக்கூடியது ஏன்னா இப்போ மார்கிலேருந்து வரக்கூடிய நாட்கள் ஒரு ஆறு மாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மமுக்தா காலம்னு சொல்லுவாங்க ஸோ அந்த பிரம்மமுர்த்தா காலத்துல வந்து நம்ம வந்து வழிபடுறது ஆன்மீகத்தை வந்து போகிறவங்களும் சரி சூப்பராக இருக்கும் இருக்கும் தெய்வ வழிபாடு பண்றது அனுகூலமாக இருக்கும் ஏன்னா அந்த மாதம் தான் வந்து தேவர்களுடைய கண் விளக்கக்கூடிய மாதம் சோ அவங்களுடைய அரளாசி உங்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கும் அதுவும் கழிவகட முகப்பெருமாவுடைய ஆசி கிடைக்கணும்னா கண்டிப்பா தைப்பூச போய் போங்க அதே போல இந்த மாதத்தில் சுப முகூர்த்த தினங்கள் நிறைய இருக்கு ஆஹ் பாத்தீங்கன்னா தை மாதம் பதினாம் தேதி ஒரு முகூர்த்தம் தை இருபத்தி மூணு ஒரு முகூர்த்தம் தை மாதம் இருபத்தி அஞ்சு ஒரு முகூர்த்தம் இருக்கு சரிங்களா இதெல்லாம் வந்து சுப முகூர்த்த தினங்கள் இந்த நாட்களை பயன்படுத்தி உங்களுடைய எந்த ஒரு சுப காரியங்களும் செய்யுங்க சிறப்பா இருக்கும் அதே போல இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சி எப்படி பொங்கல் பொங்குதோ அது மாதிரி எல்லா குடும்பத்திலையும் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு மாதமாக கண்டிப்பாக எல்லாருக்கும் அமைக்கும் நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் உள்ள பலனா நம்ம வரிசையாக ஒன்றுனா பார்ப்போம் தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதம் பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் பொதுவாக இந்த தனுசு ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து ஒரு இலக்கை நோக்கி சொல்லக்கூடியவங்க இளமையிலே சம்பாதிக்கக்கூடிய திறன் பெற்றவங்க வேலைக்கு சொல்லக்கூடியவர்கள் கல்வி நிலையங்கள் கல்வி சார்ந்த விஷயத்தில் அதிக ஈடுபாடு ஆண்டுகள் சார்ந்த விஷயத்தில் அதிக ஈடுபாடு எந்த விஷயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இலக்கு வச்சு செயல்படுவாங்க குறிக்கோள் இருக்கக்கூடியவங்க அந்த தனுசு ராசி அன்பர்கள் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து ராசி செல்லக்கூடிய குரு பகவான் ஏழில் அமர்ந்திருக்கார் வக்ரம் பெற்றிருக்கார் ஸோ வக்ரம் பெற்றிருக்க காரணத்தால் உங்களுக்கு நினைத்த பண வரவு நிறையா இருக்கும் சரிங்களா சில விஷயத்துல நீங்க வந்து கடன் கொடுத்துருந்தாலும் சரி இல்லை கடை கேட்டிருந்தாலும் சரி அதை அதை வந்து பார்த்தீங்கன்னா அது பெறக்கூடிய மாதமா இருக்கும் பண வரவு வேணும்னு சொல்லக்கூடியவங்களுக்கு அந்த பண வரவை கொடுக்கக்கூடிய மாதமா அந்த மார்கழி மாதம் இருக்கும் சரிங்களா அதே போல் கடனை அடைஞ்சக்கூடியது நகையை அடகுச்ச திருப்பக்கூடிய வாய்ப்பு இந்த மாதிரி ஒரு கடனை அடைஞ்சக்கூடிய தன்மையை இந்த மாதம் கொடுக்கும் உங்கள் ராசிக்கு பார்த்திங்கன்னா சூரியன் சுக்ரன் செவ்வாய் உச்சம் பெற்று புதனோட சேர்ந்திருக்கிறார் ஸோ குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை உள்ளவங்க குடும்பத்துக்குள்ள சண்டை சச்சரா உள்ளவங்களுக்கு இந்த மாதம் அந்த பிரச்சனை தீர்ந்து ஒரு மன வாழக்கூடிய மாதமாக தை மாதம் அமைகிடுங்க அதே போல் குடும்பம் அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெற்று குடும்பமாக வாழக்கூடியது யாருக்கெல்லாம் திருமணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை ஒரு குழந்தை இல்லை குடும்பத்தில் ஒரு குதகலத்தை ஏற்படுத்தக்கூடிய குழந்தை கிடைக்குமான்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இரண்டாம் பாவத்தில் உங்களுக்கு வந்து சூரியன் சுக்குரன் செவ்வாய் புதன் அமைவாததினால கண்டிப்பாக உங்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி குழந்தை மூலமாகவோ அல்லது ஒரு திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடப்பது மூலமாக ஒரு மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய மாதமா அந்த மாதம் இருக்கு ஸோ நீங்க அதுக்கான முயற்சியில் ஈடுபடலாம் சோ குடும்பத்துல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை தரவுடைய மாதமாக இந்த மாதம் அமையும் கடவுள் மனைவி பிரச்சனை எல்லாம் கண்டிப்பா இருந்தா தீரக்கூடிய மாதம் அதே மாதிரி வருமானம் சார்ந்த விஷயங்கள் சமயம் ஒரு வண்டி வாங்க வாங்கியிருக்கேன் அதில் வந்து லோன் கட்ட முடியல ஒரு வண்டி வாங்கணும்னு சொன்னேன் வாங்க முடியல ஒரு இடம் சம ஏதாவது ஒரு இடத்துலயாச்சும் ஒரு வாங்கி வாங்குவோம்னு பார்க்குறேன் அதுவும் வாங்க முடியலன்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக அது எல்லாமே நடக்குங்க அதே போல் லேண்டு பிஸ்னஸ் அதாவது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க கண்டிப்பாக அதில் வந்து சில வரைக்கும் பார்த்திங்கன்னா என்னென்ன ஒருத்தர் இல்லை சமையல் பிஸ்னஸ் டல்லாக போயிட்டுருக்கு ஒன்றுமே வந்து லேண்டு பிஸ்னஸ் ஆக ரியல் எஸ்டேட் பண்ண முடியல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதத்தில் ரியல் எஸ்டேட் பண்ண முடியும் நல்லா சிறப்பாக இருக்கும் ஏன்னா தனுசு ராசி என்பது பார்த்திங்கன்னா செவ்வாய் உச்சம் போட்டில் இருக்கிறார் ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் வந்து இப்போ இந்த மாதம் இருக்குங்க நிறைய லேண்டு வந்து பிஸ்னஸ் பண்ணுவீங்க லாபம் அதிகமாக கிடைக்கும் அதே போல் நிறைய பேர் வந்து வீடு கட்ட முடியாது இப்போ சில பேருக்கு பார்த்திங்கன்னா இப்போ தனிசாசன் மொழி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீடு கட்ட ஆரம்பிச்சிருப்பீங்க அதில் வந்து சில தடங்கள் தாமதம் இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை வில்லங்கம் ஏதோ ஒரு விஷயத்துல சம்திங் பக்கத்து வீட்டுக்கார பிரச்சனை ஏதோ ஒரு விஷயத்துல வீடு கட்டவே முடியல சுவாமி நானும் ஒரு ரெண்டு மூணு மாசமா பார்க்குறேன் அது ஸ்ட்ரக் ஆகிட்டே ஸ்ட்ரகிள் ஆயிட்டேன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரகிள் வந்து கண்டிப்பா தீர்ந்துருங்க ஸோ உங்களுக்கு இடங்களில் கொடுக்கக்கூடியவங்க உங்களை தேடி வந்து சமரசமா போகக்கூடிய அமைப்பு இருக்கு உங்களை எதிர்த்தவங்க உங்களுக்கு சரணடைஞ்சு உங்களுக்கே வந்து என்ன பண்ணுவாங்க அது வந்து பிரச்சனை விளையிடுவாங்க அவங்களே தானே விளையக்கூடிய அமைப்பு இந்த மாதத்தில் இருக்குது அதே போல் சூரிய பகவான் செவ்வாய் சேர்ந்து ராஜகர் ரெண்டு இருக்க யாருக்கெல்லாம் வந்து வருமானம் சார்ந்த விஷயங்கள் அதாவது எனக்கு கொஞ்சம் ப்ரமோஷன் கிடைச்சுனா நல்லாயிருக்கும் இன்க்ரிமெண்ட் கூட கிடைக்குமான்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் வந்து அது கைமேல் படலாம் கிடைக்கும் ஏன்னா சூரியன் செவ்வாய் ராஜகன் சொல்லுவோம் ரெண்டுமே வந்து உச்சம் பெற்ற சூரியனோட செவ்வாய் உச்சம் பெற்று சூரியார் ஸோ அரசு சார்ந்த விஷயம் அரசு டிபார்ட்மெண்ட் வேலை பார்க்க முடியவங்களுக்கு நினைத்தது போல பதவி உயர்வோ சம்பள உயர்வு கண்டிப்பாக கிடைக்குங்க அதே போல் திருமணம் சார்ந்த விஷயத்தில் யாரெல்லாம் பிரச்சனை அதாவது டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கேங்க இந்த மாதிரி கோர்ட் கேஸ் நடந்துக்கிட்டு உங்களுக்கு உங்கள் இன்னும்படி உங்களுக்கு அந்த விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய மாதமாகவும் உங்கள் சாதகமான தீர்ப்பக்கூடிய மாதமாகவும் இருக்கும் அதே சமயம் பிரிந்தவர்கள் அதாவது திருமணம் இரண்டாவது திருமணம் செய்யக்கூடிய விருப்பம் உள்ளவங்க அவங்களுக்கும் இந்த மாதம் வந்து கண்டிப்பாக ரெண்டாவது திருமணம் நடக்குங்க ஏன்னா உங்களுக்கு அது இல்லாமல் சுக்கர் சுக்கர்பவன் இருந்தக்காக கண்டிப்பாக யாரெல்லாம் வந்து செகண்ட் மேரேஜ் பண்ணவங்க நான் வந்து ரெண்டாவது திருமணம் பண்ணணுங்க அப்படிங்கிற கண்டிப்பாக நடக்கும் அதுபோல் உங்களுக்கு ஆழ்மல எண்ணங்கள் யாரெல்லாம் வந்து விற்பனை திருமணம் நடக்கணும் லவ் மேரேஜ்லாம் சொல்லக்கூடியவங்களுக்கும் இந்த மாதம் வந்து அதுக்கு அது அதிகமான வாய்ப்புகள் இருக்குது போல் செவ்வாய் உச்சம் படுவதனால கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் ஒரு லேண்ட் பிஸ்னஸ் கண்டிப்பாக வாங்குவீங்க லேண்டு வாங்குவீங்க இல்லை ஒரு வீட்டோட ஒரு லேண்டு வாங்குவீங்க இந்த மாதிரி உங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை எடுத்துமே வந்து இந்த மாதம் தீரும் அதே போல் அவங்கவுங்களுக்கும் ஒரு தனிப்பட்ட ஜாதகம் இருக்குது அதில் தசா புத்தியை அது என்ன நேரம் என்ன கிரகம் போயிட்டுருக்கு நமக்கு எப்படி நேரம் இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டு அதற்கேற்ற முடிவு எடுத்திங்கன்னா இந்த தை மாதம் உங்களுக்கு மனமகிழ் மாதமாக உங்கள் உள்ள எண்ணங்கள் நிறைவேறும் மாதமாக ஒரு ஏதோ சம்திங் வந்து உங்களுக்கு இப்போ ஒரு இதாகவே இருக்கும் மனசுல ஒரு சஞ்சலத்தை கொடுக்கக்கூடிய அந்த எண்ணங்கள் எல்லாம் மாறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் கண்டிப்பாக தை பிறந்தா பிறக்கும் போது கண்டிப்பா இந்த ராசிக்கு தை வழி வழிபறந்தனும் அனைத்து விஷயங்களும் நீங்க பண்ணலாங்க வருமானம் சார்ந்த விஷயங்கள் இருந்த பிரச்சனைகள் நீங்கி வருமானத்தை பெற்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு அமையும்